இது கண்டல், கண்டல்லா அலையாத்தி காடுகள். இலக்கியத்துல நமக்கு கண்டல்னு பேரு. இப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அலையாத்தி காடுகள் நம்முடைய வாழ்க்கையோடு இணைந்து வந்திருக்குங்கிறது சங்க இலக்கியம் சொல்லுது. இந்த கண்டல், இந்த அலையாத்தி காடுகள் கடலுக்கும் நிலப்பரப்புக்கும் இடையே, நீர்ப்பரப்பு கடலுக்கும் நிலப்பரப்புக்கும் இடையே இருக்கிற ஆறுகளில், கரையோரங்களில் இந்த அலையாத்தி காடுகள் இருக்குது. இந்த அலையாத்தி காடுகளின் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா உயிரினமும் எல்லா செடி கொடி மரமும் நன்னீரில் தான் வளரும், உப்பு நீரை உட்கொண்டு வளராது, உப்பு நீரில் வளராது. ஆனால் உலகிலேயே உப்பு நீரில் வளர்ந்து வாழ்கிற ஒரே செடி இந்த அலையாத்தி காடுகள் தான். இது பெரும் அதிசயம். இந்த அலையாத்தி காடுகள் அந்த கரையோரங்களில் இருக்கிற பல உயிரினங்களின் ஒரு கூட்டு தொகுப்பு அலையாத்தி காடு. இதுல பவளப்பாறை எப்படி பணியை செய்கிறதோ அப்படி வேகமாக வந்து அந்த கடல் பெரும் பெரும் அலைகள் வந்து கரையை அரிக்காமல், கடற்கரையை அழிவை சந்திக்காமல் வாழ்கிற அந்த இடத்தில் அது பெரிய அரணாக இருந்து அலை அலையை ஆத்தி அலையை அந்த வேகத்தை கட்டிப்படுத்துவதாலேயே அது அலையாத்தி காடு என்று காரண பெயரால் அழைக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு இலக்கிய பெயர் கண்டல் தான், அதுதான் அதற்கு பெயர். அலையை ஆத்துவதால் நீரை ஆத்திரம், பாலை ஆத்திரம், சூடா இருக்கிற தேநீரை ஆத்திரம், அது மாதிரி வேகமாக வருகிற அலையை ஆத்துது. அதனால அலை ஆத்தி அது காடு. இப்ப இந்த அலையாத்தி காடுகளில் இருக்கிறது என்னன்னா, எப்படி பவள காடுகளில் பவளப்பாறைகளில் கடலுக்குள் வாழ்கிற பல உயிரினங்கள் மீன் நண்டு நத்தையெல்லாம் வந்து அதுல முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குதோ, அப்படி இந்த அலையாத்தி காடுகளின் வேர்களில் வந்து இறால் நண்டு போன்ற மீன் வகைகள் வந்து அங்கேயே தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு தன்னுடைய இனப்பெருக்கத்தை செய்யுது. அப்போ அலையாத்தி காடுகளின் பங்கு பாரு, நண்டு இந்த வேர்க்குள்ள போறதை பாரு, இதுக்குள்ளதான் வாழுது. இந்த இயற்கையின் சீற்றங்களால இந்த கடற்கரை கிராமங்கள் அழியாமல் பார்த்துக் கொள்வதில் பெரும் பங்கு இந்த அலையாத்தி காடுகளுக்கு இருக்கு. இப்ப இந்த அலையாத்தி காடுகள் அழிவதை நீ பாக்குற. இதற்கு காரணம் என்ன உனக்கு தெரியும். நச்சு கழிவுகளை கொட்டுவது. இது ஒரு பொருட்டாவே நீ நினைக்கிறது இல்லை. அலையாத்தி காடு அது ஏதோ ஒரு செடி, ஒன்னுத்துக்கு உதவாத ஒரு செடின்னு நினைக்கிற. உனக்கு இதெல்லாம் எப்படி வரணும்? உனக்கு பூக்கணும், காய்க்கணும், பழங்கள் தொங்கணும். அதை தான் நீ மரம், அதை தான் செடின்னு நினைப்ப. இதை நீ இது பொருட்டா கருதுறது இல்லை. அது செத்துச்சுன்னு வச்சுக்க, மொத்தமா நீ செத்துருவாங்கிறத உனக்கு காலை உணர்த்தும். அப்புறம் நீ என்னை தேடுவ, இங்க பாரு தேடுவ. இப்ப இதுல இந்த அலையாத்தி காடுகள் போல இந்த மண் குன்றுகள், இந்த கண்டல் மண் குன்று, இப்ப சொன்னல மீ எப்படி அந்த நீரை தடுக்குது, அந்த உப்பை உறிஞ்சிட்டு அதை எப்படி நீரை சேமிக்குது, இந்த மண் குன்றுகள் இதுக்கு பேர். இந்த மண் குன்றுகளை இவர்கள் எப்படி எப்படி சுரண்டி தின்றுருக்காங்க பாரு, பார்த்தா பார்த்தா எப்படி வெட்டிருக்காங்க பாத்தியா? இந்த மண் குன்றுகளை புதிய புதிய தொழிற்சாலை அமைக்கிறோம், நச்சாலைகள் அமைக்கிறோம்ட்டு இந்த மண் குன்றுகளை எல்லாம் அழிக்கிறான். இப்ப குறிப்பா குடிநீர், கடல் நீரை சுத்தி இருக்கிற, நான் சுத்தி இருக்கிறேன்னு ஒரு ஆலையை கட்டினானா இந்த மண் குன்று மேலதான் கட்டுறான், அதை சித சிதைச்சிட்டு தான் கட்டுறான். அப்ப அதனால அது ஒவ்வொன்றுமே பேராபத்தை உருவாக்கி கொண்டு வருகிறது. இப்ப அலையாத்தி காடு, பவளக்காடு, இந்த மண் குன்று, இதையெல்லாம் பார்க்கும்போது நீ எதை எதையோ கும்பிட விழுந்து இதை ஒரு தடவை கும்பிட பழகிக்க.